ஒரு சின்ன பொண்ணு, அந்த பெண் வந்து கேட்கிறாள், உன் பையன் எங்க? வயதான அந்த தாய் சொல்கிறாள், என் மகன் எங்கே இருக்கிறான், எங்கே களமாடி கொண்டிருக்கிறான் என்று தெரியாது. ஆனால் அந்த புலி இருந்த குகையை நீ பார்க்க வேண்டுமா, இதோ இருக்கிறது என்று தன் அடிவயிற்றை காட்டுகிறாள். இப்படி ஒரு காட்சி சங்க இலக்கியத்தில் வருகிறது. நெல்லா அறுத்து கொடுத்தா சோறாக்க நேரமாகும்னு சோறா வடிச்சு கொடுத்த நாடு சோழ நாடு. இது பட்டினப்பாலை காட்சி. சோறு வடிக்கிறாங்க, கொழுங்கஞ்சி ஓடுது, ரெண்டு எருது வந்து அதை சாப்பிடுது. சாப்பிடும்போது ரெண்டுத்துக்கும் சண்டை. அந்த இடம் அப்படியே சேராயிடுது, ரெண்டும் போயிடுச்சு. போன உடனே சேரானதுல சூரிய ஒளி பட்டு அங்க அப்படியே தூசி படர்ந்திருக்கு. தூசி படர்ந்த அந்த இடம் காயுது. அதன் மீது ஒரு பெரிய தேர் ஓடுது. தேர் ஓடுறதுனால அங்கிருந்து கிளம்புன புழுதி ஆகாய அளவிற்கு உயர்ந்திருக்கக்கூடிய மாளிகையின் அந்த சுவரிலே இருந்த அந்த வெள்ளை ஓவியத்தை கலைத்து மேகங்களாக கரைந்து ஓவியங்களை வரைந்து சென்றது என்று எழுதுகிறார் உருத்திரங்கண்ணன். நெடுநல் வாடையில ஒரு பெட்ரூம் குறித்த ஒரு காட்சி இருக்குங்க. என்ன அழகா அவர்கள் தன்னுடைய படுக்கை அறையை வைத்திருந்தார்கள். பெட்டுக்கு அவங்க என்ன மாதிரியான போர்த்தி இருந்தார்கள் என்று பேசுகிறார். இந்த புலியும் மானும் வேட்டையாடுவது போல் ஓவியம் அதில் இருந்ததுன்னு எழுதுறார். அது மேல பார்த்தா அந்த நீல விதானம், அதுல ஓவியம் வரைஞ்சி இருக்குதான். அந்த ஓவியத்தினுடைய நிறம் சொல்றாருங்க. செம்பும் வெள்ளியும் கலந்த ஓவியத்தை அந்த சுவர்கள் பெற்றிருந்தன என்று நெடுநல் வாடை சொல்கிறது. அந்த நெடுநல் வாடை என்கின்ற சொல் பாருங்க, நெடு நல் வாடை. தலைவியும் தலைவனும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். போருக்கு புறப்பட்டு போனான் தலைவன். போன தலைவன் வெற்றி பெற்றான். அதனால் அந்த வாடை அவனுக்கு நல்வாடை. அவன் திரும்பி வரமாட்டானோ என்கின்ற ஏக்கத்தில் இவள் இருந்தால் அதனால் இவளுக்கு அது நெடுவாடை, நெடு நல் வாடை என்று பெயர் வைத்தார்கள். இப்படி பார்த்தால் சுவையாக இத்தனை விஷயங்கள் சங்க இலக்கியத்தில் உண்டு.